அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு அன்று இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் செய்து பாருங்க. இந்த வருடம் முழுவதும் உங்கள் இல்லத்தில் செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். பணம் கை நிறைய சேர்வதற்காக இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். இதற்கு தேவையானது 3 பொருளும் மற்றும் கல்லுப்பு தேவை. என்னென்ன பொருள் தேவை, எப்படி நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். கல்லுப்பு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடியது, நேர்மறை ஆற்றலை அதிகரித்து கொடுக்கக்கூடியது. இந்த கல்லுப்பு வைத்து நம்ம எந்த பரிகாரம் செய்தாலும் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கொடுக்கும். இது எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னா 1/1/2025 புதன்கிழமை அன்று அதிகாலை, அதாவது 1ஆம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஒரு 5 மணிக்கோ இல்லை 6 மணிக்குள்ளேயும், அல்லது நீங்கள் வந்து மாலை நேரம் பூஜை பண்ணும்போது கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். காலை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது மிக சிறப்பான பலன் கொடுக்கும். ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலுமே கிடைக்கும். மற்றும் வந்து மார்கழி மாதம் இருப்பதனால் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் தயவு செய்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்து பாருங்கள். ஒரு 6 மணிக்குள்ளேயாவது செய்து பாருங்கள். செய்ய முடியாதவர்கள் மட்டும் மாலை நேரம் செய்து கொள்ளலாம். இதற்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு மண் குடுவை தேவை. மண் குடுவை வந்து மண் பாத்திரம் இருக்குது அப்படின்னு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு இல்லை அப்படின்னா கண்ணாடி பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மண் குடுவையில் வந்து கல்லுப்பு நிறைய பரப்பிக்கோங்க. நிறைய பரப்பிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விரலி மஞ்சள் துண்டு வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு கட்டாயமாக வேண்டும். ஒரு 3 வெற்றிலை அல்லது 5 வெற்றிலை அல்லது 7 வெற்றிலை, இந்த எண்ணிக்கையில் நீங்கள் வெற்றிலை பாக்கு வைக்கணும். வெற்றிலை பாக்கு வைத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஒன்று நீங்கள் கட்டாயமாக சேர்க்க வேண்டும், ஏலக்காய். ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஏலக்காய் எதற்காக சேர்க்கிறோம் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் கொடுக்கக்கூடியது. கிராம்பு வந்து நல்ல ஒரு வாசனை திரவியம். இந்த மூன்றையும் சேர்த்து வச்சிருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா பணம் கட்டாயமாக வேண்டும். பணம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அத்தனை பணத்தையும் இதற்கு மேலே வச்சிருங்க. வைத்துட்டு பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், தினம் தினம் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து வேண்டிட்டு ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து கல்லுப்புல வச்சிடணும். வைத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அரை மணி நேரமாவது அதிலே இருக்கட்டும். அதற்கடுத்து நீங்கள் அதை எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் வந்து இந்த வெற்றிலை பாக்கு, அந்த பணம், அந்த ஏலக்காய், அந்த கிராம்பு வைத்து நீங்கள் வந்து அப்படியே பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இந்த வெற்றிலை பாக்கு வந்து நீங்கள் பாக்கு இருக்கட்டும், வெற்றிலை வந்து காய்ந்த பிறகு அதை எடுத்துருங்க. பணம் தினம் தினம் சேர வேண்டும் அப்படிங்கிறத நினைத்து அந்த உப்பிடம் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. இது வந்து உப்பு பிரார்த்தனை. இது உப்பு பிரார்த்தனை செய்த பிறகு இதை வந்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு அதை நீங்கள் எடுக்கவே எடுக்காதீங்க. அந்த பணம் மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து செலவுக்கு இருக்கிற பணத்தை அதில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பணத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் அன்னைக்கே எடுக்காதீங்க, மறுநாள் எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை அன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஒரு 100 ரூபாவது அதில் இருந்து கொண்டே இருக்கட்டும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அதை வந்து சிவப்பு நிற துணியில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா, அதை முடிச்சு போல் கட்டி நீங்கள் நகை பாக்ஸ்குள்ளேயோ அல்லது பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளேயோ வந்து வச்சுருங்க. ஒரு மூட்டையாக கட்டி வச்சுருங்க. ரூபா நாணயம் வைக்க முடியல அப்படின்னா கூட 1 ரூபா நாணயமாக கொஞ்சம் வச்சு கூட மூட்டை கட்டி நீங்கள் வச்சுருங்க. ஆனால் முதல்ல வந்து பணமும் நாணயமும் அதில் வெற்றிலை பாக்கு மேலே வைத்து நீங்கள் எடுத்து வைத்து அந்த முதல் நாள் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வியாழக்கிழமை வேணால் அதை எடுத்துட்டு நாணயத்தை மட்டும் வச்சுட்டு பணத்தை வேணால் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே மூட்டை கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். இந்த மூட்டையை நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு மாதம் வரை அப்படியே இருக்கட்டும். அதற்கடுத்து நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். குறைஞ்சபட்சம் 48 நாட்கள் அந்த அந்த மூட்டைக்கு வந்து பவர் இருக்கும். 48 நாட்கள் தாராளமாக இருக்கலாம். நீங்கள் எடுத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து வேறு பரிகாரம் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். இந்த பரிகாரம் உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். நிச்சயமாக செய்து பாருங்கள். கல்லுப்பு பரிகாரம், கல்லுப்பு பிரார்த்தனைன்னு சொல்லலாம். செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமை செய்யும்போது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் நம்ம 1ஆம் தேதி நம்மளுடைய ஆண்டு தொடக்கத்திலே 2025 தொடக்கத்திலே நம்ம இந்த பரிகாரம் செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். பணம் சேராதவங்களுக்கு பணம் சேரும். ஏழை கூட பணக்காரன் ஆகலாம். குடிசையில் இருப்பவர்கள் கூட கோபுரத்தில் வாழலாம். அந்த அதிசயங்கள்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த எடுத்து வைக்கிற பணம் உங்கள் வாழ்க்கையில் வந்து செல்வ செழிப்பை தரும், ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். எடுத்து வைக்கிற நேரம் உங்களுக்கு வந்து சிறப்பான நேரமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கணும். வைக்கிற நேரமும் ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜி தான் நம்மளை வந்து வசதியான வாழ்க்கைக்கு நமக்கு வழிவகுக்கும். நிச்சயமாக இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருடத்திற்குள்ளேயே உங்களுக்கு பணம் வந்து உங்கள் கையில் சேர்ந்துட்டே தான் இருக்கும். கையில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த ஆண்டு வந்து நல்லா கவனித்து பாருங்கள். ரொம்ப சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இரண்டே இரண்டு பொருள் மட்டும் கடையில் கட்டாயமாக வாங்கிருங்க. ஒன்று கல்லுப்பு, இரண்டாவது ஒன்று மஞ்சள். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று வாங்கினால் கூட போதும். கட்டாயமாக ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கினால் கூட போதும். நமக்கு வந்து லக்ஷ்மி நம்ம இல்லத்திற்கு வர வைக்கிறதுக்கு சமமாகும். ஏன்னா லக்ஷ்மி வந்து மஞ்சள்லையும் இருக்கிறாங்க, வாசம் செய்கிறாங்க, கல்லுப்புலையும் வாசம் செய்கிறாங்க. 1ஆம் தேதி நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதுதான் நம்ம அந்த ஆண்டு முழுவதும் நம்ம வந்து செய்வோம். அதனால் இந்த 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருங்க. குறிக்கோள் வச்சுக்கோங்க. இது வாங்கணும், இதை செய்யணும் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. நிச்சயமாக வந்து அதை செயல்படுத்த முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக செயல்படுத்த முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.